Hi friends, வணக்கம். Welcome to Thinapadi Samayal. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு, நவராத்திரின்னு வரிசையாக நமக்கு பண்டிகைகள்லாம் வரப்போகிறது இல்லையா? அப்போது நம்ம அலங்காரம் செய்யறதுக்கு நிறைய கைவினை பொருட்கள், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் போய் கடை கடையாக தேடி அலைஞ்சு வாங்குவோம். ஆனால் இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் ரொம்ப அழகாக அவங்களே செஞ்சு அதை வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகழகான விதவிதமான வெரைட்டிஸ்லாம் இருக்குது. வாங்க, அதை யார் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மிஸ்ஸஸ் இந்துபாலா ஸ்ரீனிவாசன் அவங்கள தான் மீட் பண்ண போகிறோம். நமஸ்காரம் மாமி.
ஆ சரி.
நீங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, நான் டிசைன்ஸ்லாம் பார்த்தேன். இப்போ இதெல்லாம் வந்து எத்தனை வருஷமாக நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன்ப்பா. என்னோடய அம்மா நிறையா போட்டுருப்பா ரொம்ப வருஷமாக. அம்மா நிறையா பீட்ஸ்லலாம் போடுவோம். நானும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போடுறதோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ நம்ம வர்ற பண்டிகைகளுக்கெலாம் இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கி அலங்காரம்க்கும் சரி, அதே மாதிரி கோலம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
ம்
அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாமா நம்ம இப்போது?
கண்டிப்பாக. ஓ எஸ், பார்க்கலாமே.
இப்போ நம்ம இந்த பார்க்குற ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் சேலும் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ இந்த வர்ற நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புவீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
வீட்டுக்கே ஹோம் டெலிவரியும் பண்ணுவீங்க.
ஆ
உங்களுக்கு ஏதாவது ஷாப் மாதிரி ஏதாவது இருக்கா மாமி?
இல்லைப்பா.
நீங்கள் ஆற்றுலேயே தான் எல்லாம் செய்கிறீங்களா?
ஆமாம்.
சரி வாங்க, ஒரு ஒரு ஐட்டமாக பார்க்கலாம் நம்ம.
ம்
இப்போ இதெல்லாம் என்னது மாமி? இதெல்லாம் கோலம் தானே?
ரங்கோலி, அக்ரலிக் ரங்கோலி.
ஓகே, இது வந்து ஒட்டுற மாதிரியா இல்லை அப்படியே நம்ம பிளேஸ் பண்ணுறதா?
அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்று எடுத்து பார்க்கலாம்.
ஆ
ஓகே, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும், நம்ம தரையில் அப்படியே வைக்கிறது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரொம்ப அழகாக இருக்கு மாமி. இதெல்லாம் பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது.
ஆமாம்.
சுவாமி அம்பாள் வரலட்சுமி நோம்புக்கு நம்ம எல்லாம் அம்பாளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி அழகாக பிளேஸ் பண்ணிடலாம் இல்லையா?
ம்
ஸோ ஒரு ஒரு பண்டிகைக்கும் நம்ம சேஃபாக எடுத்து வச்சா இது கலர்லாம் போகாது இல்லையா?
போகாது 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 போகாது.
இதில் நீங்கள் ஒட்டியிருக்கிறதெல்லாம் கருத்து போகாது. ஓகே, வேறு என்னெல்லாம் இருக்குது மாமி?
இதோ இந்த பக்கத்தில் எல்லாமே இருக்குது. தோரணம்ல இருக்குது.
இந்த தோரணம்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்கள் மாமி.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது பேர்.
ஒரு பேர் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஆமாம்.
இது என்னது மாமி? இது
இது ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இருக்குது. ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஆ ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ரிட்டன் கிஃப்ட்டு.
இதுவும் கோலம் டிசைனா? இதை வந்து அழகாக நம்ம வரலட்சுமி நோம்புக்கு தாம்பூலம் கொடுக்கறச்சையும் சரி, நவராத்திரிக்கு தாம்பூலம் கொடுக்கறச்சையும் இதை ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம்.
இப்படியும் வைக்கலாம்.
இல்லை நம்ம சுவாமி ஷெல்ஃபில் நம்ம சுவாமி அம்பாள் விக்கிரகம் வச்சுருந்தா அது பின்னாடியும் நம்ம அந்த மாதிரி வைக்கலாம் இந்த பேட்டர்னில். இந்த தியா வந்து நல்லா இருக்கே. இது வந்து ஸ்டாண்ட் மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதா மாமி? இது
ஆமாம், தனித்தனியாக எல்லாம் வரும்.
தியா ஸ்டாண்டா? அது
ம்
தியா ஸ்டாண்ட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன மாமி?
அது ஒன் செவன்லேருந்து வரும்.
இந்த விட்டல் ருக்மணி தானே?
ம்
விட்டல் ருக்மணி செட் இது. இதுக்கு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி மாலையெல்லாம் சாத்தி அழகாக நம்ம நவராத்திரியில் வைக்கலாம். பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா கோலம் பிளேட்ஸு. இதுவும் நிறைய பேர் நவராத்திரியில் நோன்பு, வரலட்சுமி நோன்பு முன்னாடி இந்த மாதிரி கோலம் பிளேட்ஸ்லாம் அப்படியே வைப்பாங்க டிஸ்பிளேல. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பருப்பு தேங்காய் கூடு எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க. அண்ணாமலை உண்ணாமலையார்,
ஆமாம்.
லக்ஷ்மி, மகாலட்சுமி படம் போட்டது. கலசம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு சொம்பில் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம் இல்லையா மாமி? என்ன என்ன மாதிரி உங்களுக்கு டிசைன் பிடிக்குமோ அந்த மாதிரி கூட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ பண்ணிக்கலாம். ம் பண்ணிக்கலாம்.
பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை. நம்ம நவராத்திரியில் வைப்போம் இல்லையா, அந்த மரப்பாச்சி பொம்மையில் எவ்வளோ அழகாக டிசைன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் மரப்பாச்சி பொம்மை இருந்ததுன்னா அதை கொடுத்தா கூட நீங்கள் டிசைன் போட்டு தருவே இல்லையா மாமி?
ஆ பண்ணித்தரேன்.
இங்கே கொஞ்சம் தோரணம்லாம் இருக்குது. தோரணத்துக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு பேர் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். உங்களுக்கு இங்கே இருக்கிறதுல எது பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த கீழே இருக்கிற ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணலாம்.
இங்கே இருக்கிறதெல்லாம் கோலம் பிளேட்ஸு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கோலம் பிளேட்ஸாக இருக்கட்டும், இல்லை அக்ரிலிக் கோலம், இதெல்லாம் வந்து நீங்கள் ரீசேல் பண்ணணும் அப்படின்னா பல்காக மாமி கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அதை கூட நீங்கள் ரீசேல் பண்ணலாம். நாமினல் ப்ரைஸில் தான் இருக்கும். நம்ம பெரிய பெரிய கடை நினச்சிட்டு போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்பவே ஜாஸ்தி சொல்லுவாங்க. ஆனால் மாமி கிட்ட ரொம்ப நாமினலான ப்ரைஸ் தான். ரொம்ப வருஷமாக மாமி இதை பண்ணிட்டு இருக்கிறதுனால எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ்லாம் நேர்த்தியாக பார்க்கறதுக்கே ரொம்ப லட்சணமாக இருக்குது. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த தாமரை தோரணம் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தாமரை மொட்டு இருக்கிற மாதிரி தத்ரூபமாக அப்படியே இருக்குது பார்க்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்போது ஆற்று வாசலில் சரி, இல்லை பூஜா ரூமில், இல்லை இந்த மாதிரி நவராத்திரி நோன்பு சமயத்துலலாம் நம்ம மாட்டி வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் வந்திருக்கிற டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது வாங்கணும்னு நினச்சிங்கன்னாலும் சரி, இல்லை இதை நீங்கள் பல்காக வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணணுன்னாலும் சரி, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மாமி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. இந்த மாமி வந்து இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது. இப்போ நங்கநல்லூர் சுற்றி நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆற்றுல ஃபங்க்ஷன் ஏதாவது இருபது பேர் இருபத்தஞ்சி பேருக்கு சமைச்சு கொடுக்கணுன்னாலும் அவங்க ஆற்றுலேயே சமைச்சு உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. அந்த சர்வீஸும் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்க கொடுத்த இந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து நவராத்திரிக்கெலாம் வைக்கிறச்சே நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இது யார் எங்கே வாங்கினீங்க, இது யார் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கே. அதனால தான் உங்களுக்கு அவங்க இடத்துக்கே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்பினீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மாமியும் ஒரு சேனல் வச்சுருக்காங்க, இந்துஸ்ரீ கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னாலும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப thanks மாமி.
Thank you, thank you.